கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் பதினைந்து மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மூவாயிரத்து நாற்பது முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார்.
එකෙන් යන්න දෙන්නේ නැහැ කියලා. ගැටලුව තියෙන්නේ නියමිත අදාළ ප්‍රොසෙස් එකකට යන්න බැරි විදියට පහුගිය අමාත්‍ය මණ්ඩලය සෝරි පහුගිය අපගේ බෝඩ් එක බෝඩ් එකකින් ඒක අහෝසි කරන්න මට්ටමට කටයුතු කරාට පස්සේ අපිට ඒක ක්‍රියාත්මක කරන්න බැහැ.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி குறித்து சிறப்பு பிரிவுக்கு மூவாயிரத்து நாற்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் அன்றாட தீர்வுகளை வழங்கக்கூடிய ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் உள்ளன. மேலும் உள்ளக கணக்காய்வு செயல்முறையின் மூலம் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சிறப்பு மோசடி அல்லது ஊழல் நடந்ததா என்பதை கண்டறிய பதினைந்து சிறப்பு விசாரணைகள் நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். அவற்றில் மூன்று தற்போது முறையான உள்ளக தணிக்கைக்கு உட்பட்டுள்ளன. இன்னும் சில முறைப்பாடுகள் தொடர்பிலான தகவல்கள் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டன. அதற்கான தகவல்களை ஆராய்ந்து வருகின்றோம். இன்னும் சில முறைப்பாடுகள் தொடர்பிலான தகவல்கள் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டன. அதற்கான தகவல்களை ஆராய்ந்து வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.